Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு சுரக்காய் கூட்டு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எப்பயும் பாசிப்பருப்பில் செய்வோம். இன்றைக்கி நான் துவரம் பருப்பில் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுக்கு நான் ஒரு அரை கப் துவரம் பருப்பு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். ஊறினங்காட்டி இவ்வளோ ஆயிடுச்சு அது பருப்பு. அதோட 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம் இதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முழுகிற அளவு சேர்த்துனா போதும். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம விசில் போட்டாச்சு. ஒரு 4 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுக்கலாம். 4 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் அடங்குறதுக்குள்ளே நம்ம சுரக்காயை வணக்கி குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ கடாய் ஹீட் ஆகிடுச்சு. நான் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு 10 சின்ன வெங்காயம் பருப்பு வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வேக வைக்கும்போது ஒரு 4 பல் பூண்டு போட்டிருக்கோம். இப்போ ஒரு 6 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பூண்டு சேர்த்துற வரைக்கும் நல்லா தான் கேஸ் இல்லாமல் இருக்கும் பருப்பு குழம்புக்கு. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கன்னு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிறது கொஞ்சமாக கல் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காய் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் சொரக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 400 கிராம் அளவு இருக்கும். அதை வந்து இப்போ இதை சேர்த்திக்கலாம். நான் கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சொரக்காயிலே தண்ணி வரும். அதனால் இப்போ தண்ணி எதுவும் சேர்த்தாமல் அதில் வர தண்ணியிலே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் இது வேகட்டும்.
சுரக்காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு 3 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் சுரக்காயை நம்ம வேக வச்சுக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும். வேகட்டும். மறுபடியும் 2 நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சுரக்காய் ஓரளவுக்கு பாதிக்கு மேலே நல்லா வெந்துருச்சு. சுரக்காயில் இருந்த தண்ணியும் வெளியே வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியும் அப்படியே இருக்குது. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழஞ்சி நல்லா பதமாக வெந்திருக்கு. கடைய வேண்டாம், அப்படியே ஊற்றிக்கலாம். பருப்பு ரொம்பவும் குழையாமல் ரொம்பவும் பதமாக இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இது கரெக்டான இது. இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகாய், மிளகு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டோம். கலந்து விட்டுக்கலாம். இன்னும் நம்ம உப்பு போடல. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட நம்ம காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கோம். அது பத்தாது, அதனால் 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன். இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வேக வச்ச பருப்பு ஆட் பண்ணியாச்சு. தேங்காய், பச்சை மிளகாய், மிளகு, சோம்பு பேஸ்ட்டு ஆட் பண்ணியாச்சு. சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் கொதி வந்தால் போதும். அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகணும். சுரக்காய் வதங்கினதுலேயே வெந்துருச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சோம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க நீங்கள். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்குது. பாருங்கள், நம்மளோட சுரக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் தூவி இறக்கிட்டோம்னா நம்முடைய சூப்பரான சுரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது. இதுவே ஆறணுன்னே இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். அவ்வளோதான், அந்த கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் நெய் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.